மூன்றாம் நபர் தலையீட்டை இன்றைய தினம் நீங்கள் அளவு பண்ண வேண்டாங்க. அதை இன்னைக்கு தவிர்த்துறது ரொம்ப முக்கியம். சில ஆவணங்கள் இன்னைக்கு திரும்ப உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக மட்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் மனதளவில் கூட மனசார கூட யாருக்காகவும் துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கிய புகழ் பெற்று நீடூடி வாழ இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்று செல்வ செழிப்புடன் வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருக்க வேண்டும், அனைத்து இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். இன்றைய தினத்தை பிறந்த நாளாகவோ அல்லது இதர சில சுபகாரிய தினமாகவோ, உதாரணமாக கல்யாண நாளாகவோ கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இதயங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் 31 மே 2022ங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 17ஆம் நாளுங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு கரி நாள். நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியில் கேது பகவான் உள்ளார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் முழுவதும் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது வழக்கமான பணிகளை மட்டும் மேற்கொள்ளலாம். புதிய முயற்சிகள் எதுவும் தவிர்த்துவிட வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரை நீங்கள் மனதில் சிறு சிறு குழப்பங்கள் இருக்கலாம், சிறிது பயம் இருக்கலாம். ஆனாலும் அதை தேவையில்லாத சில பயங்களை நீங்கள் நீக்கிவிடுவது மிக மிக நல்லது. இன்றைய தினம் எல்லா வேலையிலும் நீங்கள் தைரியமாகவே செய்யலாம். உங்களுக்கு வழக்கமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் தைரியமாக செய்யலாம். ஆனால் புதிய முயற்சிகள் உங்களது வாழ்க்கைக்கு முக்கியமான பங்காற்றும் சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் புதிதாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். செலவுகள் எதையும் முக்கியமான செலவுகளை செய்ய வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் ஓரிரு நாட்கள் கழித்து பண்ணுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல லாபத்தை தரும் என்பதை மறவாதீர்கள். எனவே இன்றைய தினம் அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் டயட் சாப்பாடு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. தேவையில்லாத உணர்வுகளை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களது உடல் நலத்துக்கு ஒவ்வாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச உணவுகளை கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இன்றைய தினம் புதிய முயற்சி, புதிய கோணத்தில் நீங்கள் செயல்படுவதை தவிர்த்து விடுங்கள். வழக்கமான பணிகளை வழக்கமான முறையிலேயே செய்யுங்கள் நண்பர்களே. அமைதியாக பொறுமையாக இருங்கள். கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல நன்மைகள் உண்டு. இறை வழிபாடு மேற்கொண்டு இன்றைய தினம் உங்களது பணிகளை மேற்கொண்டு உங்களுக்கு எது திருப்தி தருமோ, மனதிற்கு மகிழ்ச்சி தருமோ அந்த வேலையில் மட்டும் செய்து கொண்டு நீங்கள் நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது தாயின் வழியிலிருந்து உங்களது தாய் வழியில் நிறைய பயன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்களது தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா வழியாக உங்களுக்கு நிதியுதவி இன்றைய தினம் கிடைக்கலாம். இன்றைய தினம் ஏதாவது சொந்தக்காரங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அவங்கள போய் உடனே பாருங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையலாம். இன்றைய தினம் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களது தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் தேவையில்லாத அனாவசியமான பேச்சுக்களை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. குறிப்பாக யாரையும் கேலி கிண்டல் போன்றவற்றை செய்துவிட வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று இருந்து விடலாம். இன்றைய தினம் அனாவசியமாக எந்த விதமான பேச்சும் வேண்டாம். நாவடக்கம் நன்மை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வது தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் வழக்கு சார்ந்த பணிகளில் உங்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேறினாலும் புதிதாக எந்த விதமான முயற்சிகளும் உங்களுடைய வழக்கு சார்ந்த பணிகளில் நீங்கள் எடுத்துவிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உணர்வு ரீதியாக, அதாவது சென்டிமெண்டலாக உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் பிளாக்மெயில் செய்கிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறதை தவிர்த்துறது நல்லது நண்பர்களே. எனவே கவனமாக இருங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களை கையாளும் பொழுது கொஞ்சம் சாமர்த்தியமாக நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். வேகம் முக்கியமல்ல, விவேகத்துடன் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. வரி ஏதாவது டேக்ஸ் இன்னைக்கு கட்டணும் அப்படின்னா அது சம்பந்தமான வேலைகளில் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் கட்டாமல் ஒரு 2 நாட்கள் தள்ளி போட முடிஞ்சால் கண்டிப்பாக அதை தள்ளி போடுறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடனான உறவு மூன்றாம் நபர் தலையீட்டின் மூலமாக சில உறவு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்க. உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே மூன்றாம் நபரை அளவு செய்ய வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையும். நமது துலாம் ராசி நண்பர்கள் இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நமது நேயர்கள் அனைவரும் எங்களை மன்னிக்க வேண்டும் நண்பர்களே. நேற்றைய தினம் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எங்களால் வீடியோவை போட இயலவில்லை. இனிமேல் அது நடக்காத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது வியாபாரத்துல சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சிந்தனைகள் மேம்படும். ஆனாலும் தகுந்த ஆலோசனையின்றி எந்த முடிவும் எடுத்துவிட வேண்டாம், அல்லது ஒரு நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லதுங்க முடிவெடுக்கிறதுல. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட காரியங்களை உங்களது பேச்சு திறமை மூலமாக நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் அமைப்பு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் காணாமல் போன சில முக்கியமான ஆவணங்கள் மீண்டும் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுங்க.
இன்றைய தினம் நாவடக்கம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்க பணிபுரியும் இடத்துல முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக நிலுவையில் இருந்தால் அதுல உங்களுக்கு சாதகமான எதிர்பார்ப்புகள் என்னவோ அது பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு இன்றைய தினம் வருங்க. எனவே மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய தினம் அமையும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை தின வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.